மலர்களின் நடுவில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா.
வண்ணாரப்பேட்டைக்கு வந்தார் பெருந்தலைவர் காமராஜர். சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள உதவும் கைகள் அறக்கட்டளை இல்லத்தில் சனிக்கிழமையன்று காமராஜர் பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவைத் தலைவர் சே இரா விஜயநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் வடசென்னையின் மெல்லிசை நாயகன் மாசிலாமணி மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா என்ற பாடலை பாட பார்வையாளர்களிடையே திடீரென காமராஜர் தோன்றினார். அனைவரிடமும் கை குலுக்கினார். குழந்தைகளின் தோளில் தட்டி நல்லா படிக்கணும்னே என்று சொல்லி வாழ்த்தினார். மாதவரத்தை சேர்ந்த வடிவேல் சேகரன் என்பவர் காமராஜர் வேடமணிந்து வந்ததால் விழாவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விழாவிற்கு வந்த ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியும் மக்கள் நீதி மய்யத்தின் துணைத் தலைவருமான ஏ ஜி மௌரியா காமராஜராக வேடமணிந்து வந்தவரை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார். இருநூறு நாடுகளின் தேசிய கீதங்களை அச்சரம் பிசகாமல் பாடி சாதனை படைத்த திருவொற்றியூரை சேர்ந்த செல்வி சுபிக்ஷாவுக்கு தமிழ் கலை மகள் என்ற விருது வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் I P S அதிகாரி மௌரியா தனது மாணவர் பருவத்தில் காமராஜரை சந்தித்து பேசியதை நினைவு கூர்ந்தார். காமராஜர் காலத்தில் வாழ்ந்ததை நினைத்து பெருமைப்படுவதாக பெருமிதத்துடன் கூறினார். நிகழ்ச்சியில் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவைத் தலைவர் விஜயநாதனுக்கு எழுச்சி தமிழன் என்ற விருதையும் பேரவை செயலாளர் ராஜசெல்வத்திற்கு புரட்சி தமிழன் என்ற விருதையும் மௌரியா வழங்கினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் வடசென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் கோ விஜய் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிகழ்ச்சியில் மக்கள் நீதி மய்யத்தின் மாவட்ட செயலாளர் டி மாறன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த உபயதுல்லா, வழக்கறிஞர் சுதாகர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
காமராசர் உயிரோடு இருந்த காலத்துல நான் மாணவ பருவத்துல அவருடன் உரையாடி இருக்கின்றேன். அது போய் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்போம். ஏ போய் படிங்க, வேலை பாருங்க அப்படின்னு துரத்தி விடுவார். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் அவர் இருந்த காலத்துல நானும் இருந்தேன் என்ற ஒரு திருப்தி எனக்கு இருக்கிறது. அவருடைய இறப்பின் போது கூட நான் வந்து அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிட்டேன். என்னுடைய ஊருக்காரரை கூட வந்து ஒரு துப்பாக்கி சூழல இறந்து போயிட்டான். அவருடைய நினைவு என்னை விட்டு என்றுமே நீங்காது. அந்த நேர்மையின் சின்னம் திரும்பவும் இந்திய அரசியல்ல, தமிழக அரசியல்ல வர காத்துக் கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நேர்மைக்காக, நேர்மையான அரசியலுக்காக அப்பழுக்கற்ற ஒரு அரசியலை உருவாக்க, ஒரு அரசை உருவாக்க பாடுபடுவார்கள் என்று.
இந்த நிகழ்ச்சியில் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தை வந்துருக்குது. அந்த குழந்தைக்கு இந்த விழா இந்த விழாவில் ஐயா கையினால் விருது கொடுப்போம். அந்த குழந்தையை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஏன் தேர்ந்தெடுத்தோம்னா, அந்த குழந்தை இருநூறு நாடுகளுடைய தேசிய கீதத்தை மனப்பாடமாக அந்த மொழியில அந்த ராகத்துல பாடுறாங்க. எப்படி? சுபிக்ஷா, சுபிக்ஷா, அந்த குழந்தை சுபிக்ஷா.